ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சேனலுக்கு புதுசாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நம்ம இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கிறது போலவே நல்லா தீவிரமாக முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது முந்தைய சுற்றை போல் இல்லாமல் சற்று தீவிரமாக இருக்கும் என்பது போல் தெரிகிறது. முந்தைய சுற்றை பொறுத்தவரை இலங்கையை ஒட்டி நகர்ந்து தென் மாவட்டங்கள் வழியே கடந்து சென்றது. இதனால் தென் மாவட்டங்களுக்கு மிக கனத்த மழையை கொடுத்தது. சில இடங்களில் வெள்ளப்பெருக்கை கூட ஏற்படுத்தியது. டெல்டா மாவட்டங்களிலும் ஓரளவு நல்ல மழையை கொடுத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டாவது சுற்று மிக தீவிரமாக இருக்கும். எனவே இது சற்று முன்னேறி டெல்டாவிற்கு மிக அருகில் நகர்ந்து பின் விலகிச் செல்லும். இதனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது புயலாக உருவாக்கு என்னென்ன காரணிகள்னு சொல்லிட்டு நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பின்வரும் பதிவுகளில் இது புயலாக உருவாகுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். இன்கேஸ் இது புயலாக உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புயலாக உருவானால் பதினாறாம் தேதி முதல் இரவு முதல் டெல்டா மற்றும் வடகடலோரங்களில் அதீத கனமழையை கொடுக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ குறைஞ்சது நம்ம ரெண்டு நாட்களாவது ஒரு நல்ல மழையை எதிர்பார்க்கலாம். இந்த மழை புயலாக உருவாகும் பட்சத்தில் நம்ம அதிக கனமழை எதிர்பார்ப்போம். இதுவும் நம்ம முந்தைய அந்த பெங்கால் புயலை போலவே மெதுவாக நகர்ந்து மெதுவாக விலகிச் செல்லும். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா குறைந்த நேரத்தில் மிக அதிக மழையை கொடுக்கும். ஸோ நான் முந்தைய பதிவில் சொல்லியிருந்த மாதிரி இனி வரக்கூடிய எல்லா மழை சுற்றுகளும் குறைந்த நேரத்தில் அதிக மழையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த நக நிகழ்வு வந்து மெதுவாக நகர்ந்து வந்து நம் தமிழகத்தின் அருகே ரொம்ப நேரம் நீடிக்கக்கூடியதாக இருக்கும். இதனால் என்ன பார்த்தீங்கன்னா அதிக கனமழை அந்த இடத்துல கொடுத்துரும். ஸோ அதனால தான் நம்ம வந்து குறைஞ்ச நேரத்தில் அதிக மழை வந்து உருவாகிறத நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வு புயலாக உருவாகிறத விட காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகிறது தான் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா புயலாக உருவாகும் போது மழை அதிகமாக இருக்கும், ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் கொடுத்துரும். ஸோ இது தாழ்வழுத்த பகுதியாக உருவாகுதுன்னா என்ன அதில் பயன்னு பார்த்தீங்கன்னா இது பெரும்பாலான மாவட்டங்களில் நல்ல மழையை கொடுக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இது தாழ்வழுத்த பகுதியாக உருவாகினா நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ இந்த நகரவை நாங்கள் வந்து கண்காணிச்சுக்கிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் கடலின் வெப்பநிலை, ஸோ மற்ற காரணிகளையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு வரோம். ஸோ இனி வரக்கூடிய பதிவுகளில் இது புயலாக உருவாகுமா அல்லது தாழ்வழுத்த பகுதியாக உருவாகுமா, ஸோ எந்த அளவு மழை இருக்கும், ஸோ அது சம்மந்தமான எல்லா டீட்டெயில்டாக ஒரு இன்னொரு வீடியோ போடுறோம். ஸோ அந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் வேணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்.